திருக்குறள் 8. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. மூவாவுரை. அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமும் ஆகிய மற்ற கடல்களை கடக்க முடியாது. ஓகே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளின் திருவடிகளை பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மட்டும்தான், மற்றவர்கள் பொருளும் இன்பமாகிய மற்ற கடல்களை கடக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருவடிகளை வணங்கி இருந்தால் நம்மளுக்கு பொருளும் இன்பமும் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சாலமன் பாப்பையா உரை. அறக்கடலான கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவியாக கடலை நீந்தி கடப்பது கடினம். ஸோ இவருமே அதான் சொல்லியிருக்காரு. பிறவி பெருங்கடலை வந்து பார்த்தீங்கன்னா நீந்துறது கஷ்டம்னு சொல்லியிருக்காரு கடவுளடி சேராதவங்களை. கலைஞர் உரை. அந்தணர் என்பதற்கு பொருள் சான்றோர் என்பதால் அறக்கடவுளாகவே விளங்கும் அந்த சான்றோரின் அடியொற்றி நடப்பவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு பிற துன்ப கடல்களை கடப்பது என்பது எளிதான காரியம் அல்ல. இவர் அதான் சொல்லியிருக்கார். அறக்கடலாய் விளங்கும் அந்த சான்றோரின் அடியொன்றி நடப்பதற்கே அன்றி மற்றவர்களுக்கு பிற துன்ப கடல்களை கடப்பது என்பது எளிதான காரியம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி.